தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததுல அது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வந்தாச்சு. சகோதரர்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் வரலாம். நீங்கள் போய் உதவி செய்யக்கூடிய நிலைமை வரலாம். அவங்க கூட சொல்லலாம், எனக்கு ஒன்றும் உதவி தேவையில்லை அப்படிலாம் சொல்லுவாங்களா இருக்கும். நிலைமை பார்த்துங்க. அவங்க உங்கள் உதவியை ஏற்பாங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக செய்யுங்க. அதே சமயம் அவங்கள்ட்டேருந்து உணர்ச்சி வசப்பட்டு நன்றி எல்லாம் பெரிய அளவில் இப்போ எதிர்பார்க்க வேண்டாம். அவங்க நிச்சயமாக அதை செய்யத்தான் போகிறாங்க. உங்களுடைய தாயாருக்கு ஒரு பெரிய நன்மை நடக்கும் இந்த வாரம். தாயாரால் நன்மை நடக்கும். வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு வாங்குறதுக்கு ரொம்ப காலமாக திட்டமிட்டுட்டு இருந்தவங்க இந்த வாரம் நிச்சயமாக அதுக்கான அட்லீஸ்ட் முதல் விதையாவது போடுவீங்க. ஒரு புரோக்கரையாவது பார்த்து அவர் ஒரு நல்ல வீடையாவது காமிச்சு லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கான அறிகுறியாவது கிடச்சி ஏதோ ஒரு ஸ்டெப்பு நீங்கள் நெக்ஸ்ட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு தேவையற்ற செயல்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்காதீங்க. அதாவது மூக்கு நுழைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, யாரோ யாரோடையோ என்னவோ செய்துட்டு போகலாம், நாம் ஏன் இதில் இது பண்ணோம், அவங்க ஒப்பீனியன்ஸ் சொல்லாதீங்க. யாரையும் நாட்டை திருத்துறேன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டே இருங்க. அது உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்கள்லாம் செய்யும். உங்களுடைய தந்தையார் வந்து ஏதோ அவருக்கு வேண்டிய அளவில் உங்கள்கிட்ட ஒரு அன்பாகவும் பாசமாகவும் தான் இருக்கார். ஆனால் நீங்கள் அவரை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணால், முக்கியமாக தந்தைக்கு உங்களால் இயன்ற அளவு அன்பை கொடுங்கள் ப்ளீஸ். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறு தெய்வங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஐயனார், அந்த மாதிரி சின்ன தெய்வங்கள் தவிரவும் சிவனின் மைந்தர்கள் முருகரும் ஐயப்பனும் இருக்காங்கல்ல, அவங்கள வணங்கலாம். இந்த சிறு தெய்வங்கள், இந்த எல்லை, அந்த ஒரு சப்த கன்னியர், சப்த மாதா, அந்த மாதிரி தெய்வங்களை வணங்கினீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, எல்லாரும் இந்த ஒயிட் சன்னா செலக்ட் பண்ணுவாங்க. அது பரிகாரமே இல்லைங்க. கருப்பு கொண்டக்கடலை சும்மா ஒரு 1/4 கிலோ வாங்கி கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வாங்க. இது நீங்கள் ஒன்றும் சுண்டல் பண்ண வேண்டாம், மாலை கட்ட வேண்டாம், ஊற போட வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், கொடுங்க. மஞ்சள் நிற பொருட்களை ஒரு கல்யாணமோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விசேஷமோ கிரகப்பிரவேசமோ ஏதோ போக போகிறீங்கன்னா மஞ்சள் நிற பொருட்கள் தானமாக கொடுக்க பாருங்கள். அதாவது வந்து தங்கமே கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். உங்களால் இயன்ற அளவு நீங்கள் வாங்குகிற கிஃப்டை எல்லோவாக வாங்குங்க. நீங்கள் உண்ணும் உணவில் மஞ்சள் பொடி அதிகமாக சேர்த்துக்குங்க இந்த வாரம். இது ரொம்ப பெரிய நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறது. அதனால் தனுசு ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமைய போகிறது.